வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Vaanga Samaikalaam Jothi's Samayal. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அருமையான சுவையில் வந்து வெங்காய வத்தல் தாங்க இன்றைக்கி பார்க்க போகிறோம். அது ஈஸியாக எப்படி செய்யலாங்கிறத பற்றி தான் வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இதுவரையும் நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து ஒரு கிளாஸ் வந்து பச்சரிசி மாவு எடுத்து வச்சுருக்கேங்க. இந்த வத்தல் வந்து பச்சரிசி மாவுலையும் போடலாம், புழுங்கரிசி மாவுலையும் போடலாம். ஒரு கிளாஸ் பச்சரிசி மாவுக்கு 2 கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணதுக்கு பிறகு இதை எடுத்து வச்சுட்டு இப்போ மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இதே அளவில் வந்து 4 பங்கு வந்து தண்ணி எடுத்துக்கணும். இப்போ தண்ணி எடுத்து நல்லா கொதிக்க வச்சுக்கணுங்க. கொதிக்க வச்சதுக்கு பிறகு இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க பச்சரிசி மாவு வந்து அந்த தண்ணிக்குள்ளுக்கு சேர்த்து நல்லா வந்து கிண்டிக்கிட்டே இருக்கணும். இருக்கணும், தோசை மாவு பதத்துக்கு இருக்கணும். ரொம்ப திக்காக ஆகிடக்கூடாது. அப்படி திக்காக ஆயிடுச்சுன்னு சொன்னாக்கா ஒரு கிளாஸ் வெந்நீர் எக்ஸ்ட்ரா வச்சு நீங்கள் வந்து இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா ஒரு தோசை மாவு பதத்துக்கு நம்ம மோந்து ஊற்றுறப்ப ஈஸியாக இருக்கணும். அதுக்காக தான் தோசை மாவு பதத்துக்குன்னு சொல்கிறது. இப்போ வந்து நல்லா வெந்துடுச்சு. இப்போ இந்த கூழ் வந்து நல்லா வெந்துருச்சா இல்லையான்னு பார்க்குறதுக்கு எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தட்டில் வந்து தண்ணி மோந்துக்கிட்டு அதில் வந்து 2 சொட்டு இப்படி விட்டு பார்த்தீங்கன்னா அந்த மாவு கரைஞ்சி ஓடுனுச்சுன்னா இன்னும் கூழ் வேகலைன்னு அர்த்தம். கூழ் கரைஞ்சி ஓடாமல் இப்படி பலூன் மாதிரி மேலேயே அந்த தண்ணி மேலேயே மிதந்துச்சுன்னு சொன்னாக்க இந்த கூழ் வந்து நல்லா வெந்திருக்குன்னு அர்த்தம். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு நம்ம விட்டு பார்த்தோம், மாவு கரைஞ்சி ஓடுனுச்சு. இப்போ விட்டு பார்க்குறோம், நல்லா வந்து மாவு வெந்திருக்கு பாருங்கள். நமக்கு வந்து கூழ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இறக்கி வச்சுட்டு இது கூட இப்போ என்னென்ன நம்ம சேர்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்க, ஒரு 4-5 காஞ்ச மிளகாய் வந்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிறோம். அரைச்சி இது கூட சேர்த்துக்கலாம். அதுக்கு பிறகு ஒரு ஸ்பூன் வந்து சீரகத்தை வந்து சேர்த்துக்கிறேன். அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி கருவேப்பிலையை வந்து நல்லா பொடிசாக கட் பண்ணிவிட்டு அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த கூழுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கு பிறகு 2 பெரிய வெங்காயத்தை நல்லா பொடிசாக கட் பண்ணிவிட்டு அதையும் இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணதுக்கு பிறகு அவ்வளோதாங்க. இப்போ நம்ம மாடிக்கு எடுத்துகிட்டு போய் நம்ம ஊற்றலாம். இப்போ பாருங்கள், வெள்ளை வேஷ்டியில் தான் நான் வந்து ஊற்றுறேன். எப்போவுமே வந்து பிளாஸ்டிக் கவரை வந்து தவிர்த்துட்டு நம்ம வந்து துணியில் ஊற்றுறது வந்து ரொம்ப நல்லது. பாருங்கள், ஒரு கிளாஸ் தான் நம்ம வந்து மாவு சேர்த்துருந்தோம். ஆனால் 100 வத்தலுக்கு மேலே நமக்கு கிடச்சிருக்கு. அவ்வளோ ஜாஸ்தியாக அந்த ஒரு கிளாஸ் மாவுலேயே வந்து நம்ம வந்து வத்தல் செய்யலாம். இப்போ வந்து நம்ம செஞ்சாச்சுங்க. இப்போ எல்லாமே ஊற்றி முடிஞ்சதுக்கு பிறகு ஒரு நாள் ஃபுல்லாக இதை நல்லா காயட்டும். காஞ்சதுக்கு பிறகு ஈவினிங் எடுத்துகிட்டு வந்து நாலாக மடித்து போட்டு மேல் பக்கம் இல்லாமல் வத்தலுக்கு அடிப்பகுதியில் வந்து தண்ணி தெளிச்சுக்கணும். தண்ணி தெளித்து ஒரு 2 நிமிஷம் அப்படியே வச்சுட்டு நம்ம கையாட்டி எடுத்தோம்னா வத்தல்னா வந்து ஈஸியாக வந்துருங்க. நம்ம கஷ்டப்படவே தேவையில்லை, அந்த அளவுக்கு வந்து ஈஸியாக வரும். இப்போ எல்லாத்தையும் எடுத்ததுக்கு பிறகு இது நைட்டு அப்படியே வந்து நம்ம ஃபேன் காற்றுலேயே வந்து காய வைக்கலாம். காஞ்சதுக்கு பிறகு அடுத்த நாள் காலையில் எடுத்துட்டு வெயிலில் காய வச்சோன்னு சொன்னாக்க 2 மணி நேரத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா நல்லா காஞ்சி போயிடுங்க. ஏன்னா நைட்டு ஃபுல்லாக ஃபேன் காற்றுல போட்டிருக்கோம். காலையில் வந்து வெயில் கொஞ்சம் நேரம் பட்டாலே போதும், நல்லா காஞ்சிருங்க. அவ்வளோதான், நம்மளுக்கு சூப்பரான வெங்காய வத்தல் வந்து ரெடி ஆயிடுச்சு.
தக்காளி எல்லாம் கம்மி ரேட்டுக்கு கிடைக்குது. அந்த கம்மி ரேட்டில் கிடைக்கிற நேரத்துல இது மாதிரி ஒரு வத்தல் போட்டு வச்சுக்கிட்டோம்னா நமக்கு வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இப்போ வெங்காய வத்தல் எப்படி போட்டேனோ அதே மாதிரி தாங்க தக்காளி வத்தலும் போட்டிருக்கேன். வெங்காயத்துக்கு பதிலாக வந்து நம்ம வந்து தக்காளியை சேர்த்துக்கிறோம். தக்காளியை வந்து ஒரு 4 தக்காளியை வந்து மிக்சியில் வந்து நல்லா வந்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கிறேன். அரைச்சி இதோட கலந்து இப்போது வெங்காய வத்தல் எப்படி நம்ம மாடியில் காய போட்டோமோ அதே மாதிரி மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து காய போட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ரெண்டுமே வந்து வெங்காய வத்தலும் சரி தக்காளி வத்தலும் சரி செம்ம அருமையாக வந்திருக்குங்க. ரெண்டுமே எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ உங்களுக்கு பொரிச்சு காமிக்கிறேன் பாருங்கள். கஷ்டமே இல்லைங்க, வெயிலே தேவையில்லை. வீட்டுக்குள்ளேயே நீங்கள் வேலைக்கு போகிறவங்களா இருந்தீங்கன்னாக்கா சனி ஞாயிறில் செஞ்சு வச்சுக்கலாம். சனிக்கிழமை செஞ்சிங்கன்னா ஞாயிற்றுக்கிழமைக்குள்ளே ரெடி ஆகிட போகுது வேலைக்கு போகிறவங்க. அது மாதிரி கஷ்டப்படாமையே வந்து ஈஸியாக செஞ்சிடலாம். வத்தலும் சரி தக்காளி வத்தலும் சரி எவ்வளோ அருமையாக வருது பாருங்கள். பார்க்குறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு கையில் உடச்சி காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ மொறுமொறு பொறுப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு. குழந்தைங்களுக்கு எடுத்து கொடுத்தா கூட சும்மாவே உட்காந்துட்டு சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட் இருக்கும். வெங்காய வத்தலும் சரி தக்காளி வத்தலும் சரி நல்ல ஒரு வாசத்தோட நல்ல ஒரு சுவையோட ஒரு சூப்பரான வெங்காய வத்தலும் தக்காளி வத்தலும் வந்து ரெடி பண்ணிட்டோம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா நீங்கள் பார்த்தது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு ஆரோக்கிய சமையலோடு உங்களை சந்திக்கிறேன். Thank you friends.